நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா.
இந்த மாசம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாரம் அப்படின்ற தலைப்பின் கீழே தான் இன்னைக்கு நம்ம வார்த்தை பார்க்க போறோம். இப்ப இந்த அதிகாரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு பவர். எல்லாருக்குமே இந்த அதிகாரம் கொடுக்கப்படுவது கிடையாது. இதற்காக நம்ம எடுத்துக்கொண்ட வேத பகுதி பாத்தீங்கன்னா லூக்கா அதிகாரம் 10 இறைவார்த்தை 19. பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஹல்லேலூயா. பவர்ல இப்ப நம்ம பாக்குறோம், ஒரு அதிகாரிக்கு இந்த பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம்ல. அப்ப இன்னைக்கு கடவுள் வந்து நமக்கு எப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறேன்னு சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அதிகாரம், அந்த பவர் வச்ச ஒரு நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தொடக்க நூல் அதிகாரம் 41 இறைவார்த்தை 41, 42, 44 பார்க்கலாம். யோசேப்புடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவருடைய முன்னிருந்த நிலை பார்க்கிலும் பின்னிருந்த நிலையில ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு. அப்படிதானே? பார்வோன் மன்னன் வந்து அவனை அதிகாரியா மாற்றுறாரு, அந்த தேசத்துக்கே அதிகாரியா மாற்றுறாரு. இப்போ பார்வோன் அரசனு யோசேப்புக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு. முதல் அதிகாரம் என்ன அதிகாரம் சொல்றாரு? எகிப்து தேசம் முழுமைக்கும் நீதான் அதிகாரி அப்படின்ற ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு. இன்னொன்னு 42வது வசனத்துல பார்க்கிறோம், இவர் கையில இருந்து அந்த முத்திர மோதிரம் ஒண்ணு இருக்கு. அந்த மோதிரத்தை யார்கிட்ட கொடுக்கிறாரு? யோசேப்பு கிட்ட கொடுக்கிறாரு. என்னோட அதிகாரத்தை உன் கையில கொடுக்கிற பவர் உனக்கிட்ட இருக்கு, அதனால நீ என்ன சொல்றியோ அதான் நடக்கும். கடைசியா ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு. 44வது வார்த்தையில பார்க்கிறோம், இந்த தேசத்துல யாரும் அதிகமா கை கால் கூட நீட்டிடக்கூடாதான். யாரோட அனுமதி இல்லாம? யோசேப்புடைய அனுமதி இல்லாம. யோசேப்பு எங்கிருந்து வந்தான்னு நமக்கு தெரியும். குழியில இருந்து சேத்துல இருந்து ஆண்டவர் தூக்கி எடுத்தாரு. சிறைச்சாலையில கஷ்டப்பட்டாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆண்டவர் கூப்பிட்டு இந்த அதிகாரத்தை கையில கொடுத்துட்டு இன்னைக்கு சொல்றாரு கடவுளு, உன்னோட அனுமதி இல்லாம எவனும் கையையும் காலையும் கூட நீட்டி தூக்கிட முடியாது. இதுதான் அதிகாரம். இன்னைக்கு மனுஷ அதிகாரம் வேற, ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் வேற. அப்ப உங்க அனுமதியோடு தான் நான் சகலத்தையும் நடத்துவேன் அப்படின்ற ஒரு தேசத்துக்கான அதிபதியை ஆண்டவர் யோசேப்புக்கு வைத்திருக்கிறார். அதிகாரம், இந்த அதிகாரம்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளுக்காக யோசேப்பை பத்தி நம்ம இந்த இடத்துல பார்த்தோம். இப்போ உங்கள் அனுமதியுடன் தான் சகலமும் நடக்கும், உங்களை எதுவும் சேதப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். ஆமென்.
எந்த மனுஷ வல்லமையோ உலக வல்லமையோ எந்த அந்தகார வல்லமைகளோ எதுவும் உங்களை சேதப்படுத்த தேவன் அனுமதிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. அப்ப எல்லாவற்றையும் உங்கள் காலுக்கு கீழ் கொண்டு வருவார். ஆமென். இப்ப கடந்த நாட்கள்ல, அதாவது இதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வல்லமை ஏதோ ஒரு விதத்துல என்னை சேதப்படுத்தி இருக்கலாம். சரியா? மனித எண்ணமா இருக்கலாம், மனித சூழ்ச்சியா இருக்கலாம், அல்லது பிசாசின் போராட்டங்களா இருக்கலாம், கட்டுக்களா இருக்கலாம். ஏதோ ஒரு வல்லமை உங்களோடு போராடி இருக்கலாம். ஆண்டவர் சேதப்படுத்தின எல்லா வல்லமையையும் உங்கள் காலுக்கு கீழ் கொண்டு வருவேன் என்று அவர் இந்த நாளில் வாக்கு கொடுக்கிறார். திருப்பாடல் 110 இறைவார்த்தை 1 பார்க்கிறோம். நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். சங்கீதக்காரன் சொல்றாரு, கடவுளே என் பகைவரை எல்லாம் உங்க காலுக்கு கீழே நான் கொண்டு வர வரைக்கும் நீங்க எங்க இருக்கணும்? என் வலது பக்கத்திலே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு என் பகைவரை நான் வீழ்த்தும் வரை, அவன் வீழ்ச்சி உறும் வரை நீர் என் பக்க பலமாயிரும் என்று சங்கீதக்காரன் இந்த நாள்ல ஆண்டவரிடத்துல சொல்றாரு. அப்படி ஒரு வசனம் பார்க்கிறோம். யோவான் அதிகாரம் 16 இறைவார்த்தை 33 பார்க்கிறோம். நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். அப்ப இன்றைக்கு கொடுக்கிற அதிகாரமும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க வெற்றி கொணரக்கூடிய ஒரு அதிகாரமாகத்தான் இருக்கும். ரோமர் அதிகாரம் 8 இறைவார்த்தை 3 பார்க்கிறோம். பாவத்திற்கு முடிவு கட்டினவர். இப்போ பாவத்துக்கு முடிவு கட்டினவர், அது எது பாவமா இருக்கு அப்படின்னு சொன்னா பிசாசுக்கு தேவன் முடிவு கட்டினார். ஹல்லேலூயா. மார்க் அதிகாரம் 16 இறை வார்த்தை 18 ஆண்டவர் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்தேன்னு சொல்றாரு. நீங்க எப்படி இருப்பீங்க அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா, பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அதாவது ஒரு சுகவீனப்பட்ட மனுஷன் மேல நீங்க போய் கை வச்சு ஜெபிச்சீங்க அப்படின்னு சொன்னா அவங்க குணம் அடைஞ்சிருவாங்க. ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட அதிகாரத்தை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் எல்லாவற்றையும் ஜெயித்தார். அதே போல நாமும் இந்த அதிகாரத்தை பெற்று எல்லாவற்றையும் ஜெயம் கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றோம். அதே போல திருப்பாடல் 91:13 பார்க்கிறோம். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர், இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு கொடுக்கிற அதிகாரம் நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு அதிகாரமாகத்தான் இருக்கு. எதையுமே நீங்க அந்த இடத்துல போய் பயந்து நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எல்லாத்தையும் எதிர்கொண்டு போகக்கூடிய ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் இன்னைக்கு கொடுக்கிறார். லூக்கா அதிகாரம் 10 இறைவார்த்தை 19, பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. சரி, இதனுடைய ஒரு பேக்டிராப் இருக்கு.
இது யாருக்கு கொடுக்கிறாரு ஆண்டவர்? இது ஏன் இந்த வசனம் வந்துச்சு? லூக்கா அதிகாரம் 9ல இறைவார்த்தை 1ல பார்க்கலாம். இயேசு 12, யாரு? 12 சீடர்களை அழைத்து பிசாசுகளை விரட்டுற அதிகாரம், பேய்களை ஓட்டுவீங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க போய் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு அவங்களுக்கு. அடுத்தபடியா லூக்கா அதிகாரம் 10 இறைவார்த்தை 1ல பார்க்கிறோம். அங்க 12ன்னு பார்த்தோம்ல, இந்த இடத்துல 72 பேரு. இப்போ இந்த இடத்துல நம்ம பாக்குறோம், ஆண்டவரின் ராஜ்யம் வரும்போது ஒரு மனுஷனா அதை நம்ம செயல்படுத்தவே முடியாது. அதாவது தனிப்பட்ட விதத்துல நம்மால ஆண்டவருடைய நற்செய்தியையோ அல்லது ஆண்டவர் வரப்போறாரு, இறுதி காலம் வருது அப்படின்னு ஒரு எழுப்புதலை கொண்டு வர முடியாது. இப்ப ஊழியக்காரங்க எல்லாரும், குருக்கள் எல்லாரும் சேர்ந்தாதான் அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் வர முடியும். இங்க பாருங்க, எங்கேயுமே தனியா அனுப்பல, ஆண்டவர் ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புறாரு. ஊர்களுக்கு போங்க, நற்செய்தியை பரப்புங்க, சொல்லுங்க, செய்யுங்க அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல 3 காரியத்தை சீஷர்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. விஷன், வர்ச்சியூ, விக்டரி. இந்த மூணையுமே ஆண்டவர் சொல்லுவார். பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல விஷன் கொடுக்கிறார். ஆண்டவர் அப்போஸ்தலர்களை அனுப்பும்போது என்ன சொல்றாரு? அறுவடை மிகுதிப்பா, ஆளுங்க நிறைய இருக்காங்க, விளைஞ்சு நிக்குது, ஆனா என்ன கம்மியா இருக்கு? வேலையாள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. ஓகே ரைட், அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கான விஷனை கொடுத்து அனுப்பிடுறாரு. அடுத்தபடியா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுபாவம் எப்படிப்பட்ட ஒரு சுபாவமா இருக்கணுமா? ஜெபிக்க கூடிய ஒரு சுபாவமா இருக்கணுமா? இன்னைக்கு அறுவடை ஜாஸ்தி இருக்கு, நம்ம ஆனா பத்தவே பத்தாது. இன்னைக்கு இருக்கிறது ரொம்ப கம்மியான ஆட்கள் தான். ஆண்டவரோட சீஷர்கள், ஆண்டவரோட ஊழியக்காரங்க ரொம்ப கம்மி. அதனால அறுவடைக்கு ஆட்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? அயராது ஜெபிக்கணும். அப்ப சுபாவம், வேர்ச்சுவ சொல்றாரு. எப்படிப்பட்ட சுபாவம்? ஜெபிக்க கூடிய சுபாவம். அப்ப ஜெபந்தான் உங்கள் சுபாவமாக இருக்க வேண்டும். லாஸ்ட் விக்டரி சொன்னேன். அப்ப விக்டரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா லூக்கா அதிகாரம் 10:19 படிக்கலாமா? உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. அதுதான் உங்களோட விக்டரி. நீங்க போறீங்க ஒரு வேர்ச்சு, அதாவது ஒரு விஷனோட போறீங்க, ஆண்டவர் ஒரு வேர்ச்சு கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு விக்டரி. விஷன் என்னவான விஷன்? அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு. அடுத்தது வேர்ச்சு பிரேயர்ஃபுல், ஜெபம். உன்னுடைய சுபாவம் ஜெபிக்கிற ஒரு சுபாவமா மட்டும்தான் இருக்கணும். அடுத்தது விக்டரி, ஜெயம் கொடுக்கிறவரா இருக்கிறார், எதுவுமே ஒன்ன சேதப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. யோசுவா அதிகாரம் 10 இறைவார்த்தை 1 பார்க்கலாம். ஓகே, இப்ப பாருங்களேன், யோசுவா ஆயி அப்படின்ற ஒரு தேசத்தை கைப்பற்றிட்டாரு. இப்ப இத கைப்பற்றின பிறகு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிபியோன் அப்படின்ற ஒரு ஒரு தேசம் இருக்கு. இந்த தேசத்தோட இஸ்ரேல் மக்கள் என்ன பண்றாங்க? சமாதான உடன்படிக்கை செய்து கொள்றாங்க. இது ஒரு கதை மாதிரி நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்றாங்க. இந்த சமாதான உடன்படிக்கையை யோசுவா செஞ்ச பிறகு யோசுவாக்கு எதிராக 5 ராஜாக்கள் எழும்புறாங்க. ரைட், இப்போ இந்த ராஜா, இந்த 5 பேரும் கூட்டணியா சேர்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஏய் யோசுவா கூட கிபியோன் தேசம் சேர்ந்துருச்சு, 2 பேரும் பயங்கர ஸ்ட்ராங்கான ஆளுங்க, இவனுங்க வந்தா நம்மள முறியடிச்சிருவாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேரலான்னு ஒன்னா சேர்றாங்க. ஒன்னா சேர்ந்து யோசுவாவை எதிர்த்து போரிடுறாங்க. ஆனா ஆண்டவர் யோசுவாவிடம் சொல்றாரு, யோசுவா அதிகாரம் 10 இறை வார்த்தை 8ல சொல்றாரு,
அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் அவர்களை உன் கையில் ஒப்படைத்துள்ளேன், அவர்களில் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான் என்றார்.
எப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் பாரு. இந்த 5 பேரும் சேர்றாங்க, 5 தேசத்து ராஜா சேர்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே யோசுவாக்கு கொஞ்சம் பயம் வருது. ஜெபிக்கிறாரு, ஆண்டவரோட பேசுறாரு. அப்ப ஆண்டவர் இடைப்படுறாரு, யோசுவாக்கு சொல்றாரு இந்த வார்த்தைய, யோசுவா நீ பயப்படாத, இவங்க யாரும் உன்னை மேற்கொள்ளவே முடியாது, இவங்க எல்லாரையும் உன் கையில நான் ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு அட்வென்ச்சரஸ் இன்சிடென்ட் நடக்குது பைபிள்ல. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இப்ப நான் சொல்ல போறது இதுக்கு முன்னாடியும் நடந்ததில்லை, இதுக்கு பின்னாடியும் நடந்ததில்லை, இனிமேலும் நடக்க போவது இல்ல. ஹல்லேலூயா.
ஆமென்.
இப்ப பாருங்களேன், யோசுவா அதிகாரம் 10 இறை வார்த்தை 12ல பார்க்கிறோம். இப்ப யோசுவா ஜெபிக்கிறாரு, சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்களேன்.
அவனே.
கதிரவன் சூரியனுக்கு கட்டளை கொடுக்கிறாரு, கிபியோன்ல நில்லுன்னு சொல்றாரு, அப்படியே நிக்குது. நிலவே அயலான் பள்ளத்தாக்குல நில்லுன்னு சொல்றாரு, அங்கே நிக்குது. இது 2 சம்பவமே இதுவரை சம்பவிச்சதே கிடையாது. ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய வார்த்தையை கொண்டு இந்த அதிகாரத்தை கொடுத்து அப்படியே அதுல நடத்தி காட்டுறாரு.
ஆமென். ஆமென்.
அது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அவரை எதிர்த்து வந்த ஜனங்கள் எல்லோரும் பார்க்கும் வண்ணம் இந்த சம்பவம் நடக்குது. யோசுவா 10:14 சொல்றாங்க, இது போல ஒரு சம்பவம் முன்னும் பின்னும் இருந்ததே இல்லை. படிக்கிறீங்களா பாருங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷனுடைய குரல், யாரோட குரல் அது? யோசுவாவின் குரல்.
யோசுவாவின் குரல்.
ஆண்டவர் அந்த அதிகாரத்தை யோசுவா கிட்ட கொடுத்துட்டாரு. இப்படி ஒரு சம்பவம் சம்பவித்ததே கிடையாதான். இப்படி ஒரு அட்வென்ச்சரஸ் இன்சிடென்ட் யாருமே பார்த்தது இல்ல, ஒரு எக்ஸைட்மெண்ட். இப்ப பாருங்களேன், யோசுவாவை எதிர்த்து வந்த அந்த 5 தேசத்து ராஜாவுடைய படைகளும் இஸ்ரவேலரும் அதே போல கிபியோன், அந்த கிபியோன் தேசத்தோட தான் யோசுவா இணைஞ்சிருக்கார். அப்ப கிபியோன்ல இருக்கிற அந்த ஃபுல்லா படை வீரர்கள் எல்லாரும் பார்க்கும் வண்ணம் கதிரவன் நடுநிலையா ஒரே இடத்துல நிக்கிறானா. அவன் இறங்கவும் இல்லையா, இவரு ஏறவும் இல்லையா. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் சம்பவித்ததே கிடையாதான். சாதாரண ஒரு மனித குரலுக்கு ஆண்டவர் இவ்வாறாக செயல்பட்டு இருக்கிறார். அவர் அவனுக்கு அதிகாரம் கொடுக்கிறாரு, இவர்களை உன்னுடைய கையில ஒப்புவிப்பேன்னு சொல்றாரு. அவன் கட்டளை கொடுக்கிறான், கதிரவனே இங்கே இரு, கிபியோன்லே நில்லு அப்படின்னு சொல்றான். நிலவே அயலான் பள்ளத்தாக்குலே நில்லுன்னு சொல்றான். அவன் சொன்னது சொன்னபடி அங்க நடக்குது. எதுவுமே அந்த இடத்துல மாற்றத்துக்கு எதுவாக நடக்கல. இப்ப மன்னர்கள் வீழ்த்தப்பட்டனர், தப்பி ஓடி குகையில் ஒளிந்து கொண்டனர். இப்போ மன்னர்கள் 5 பேருமே வீழ்த்தப்பட்டனர், தப்பி ஓடி குகையில போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு சம்பவத்தை ஆண்டவர் இந்த இடத்துல காட்டுறாரு பாருங்களேன். இதுதான் நான் கொடுக்கிற அதிகாரம், இப்படித்தான் என் மக்களை நான் வச்சிருப்பேன் அப்படின்றத ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு. யோசுவா அதிகாரம் 10 இறைவார்த்தை 24 பாக்குறோம். இந்த 5 மன்னர்கள் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சிருவாங்க. உடனே யோசுவாக்கு தெரிய வந்துரும், இந்த செய்தி கொடுக்க வந்துரும். உடனே யோசுவா அவரோட வீரர்களை அனுப்பி காவல் வச்சிருவாரு. காவல் வச்ச பிறகு அதுக்கப்புறம் அந்த 5 பேர் அந்த அரசன்களை புடிச்சு வெளியில கொண்டு வந்து கூட்டு வந்து யோசுவா கிட்ட கூட்டு வருவாங்க. யோசுவா கிட்ட கூட்டிட்டு வரும்போது யோசுவா என்ன தெரியுமா பண்ணுவாரு, இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாத்தையும் ஒன்று திரட்டுவாரு. எல்லாரும் வாங்கடா இங்க வந்து நின்னு பாருங்கடாரு. இவருடைய படை வீரர்கள்ட்ட சொல்லுவார், நீங்க போய் உங்க கால் எடுத்து அவன் கழுத்துல வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பகைவனுடைய கழுத்துல போய் வைங்க அப்படின்னு சொல்லுவார். இப்படி ஒரு சம்பவத்தை யோசுவா சொல்லி அந்த வீரர்களும் அதை செயல்படுத்துவாங்க. இறைவார்த்தை 25 பார்க்கிறோம். இதுதான் நம்மளுடைய உண்மையான அந்த அதிகாரம்ன்ற தலைப்பினுடைய கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். இப்ப ஆண்டவர் என்ன யோசுவா என்ன சொல்றா, பயப்படாத, கவலைப்படாத, பார்த்தல உன்னை எதிர்க்கிறவ எவனா இருந்தாலும் இப்படிதான் ஆண்டவர் செய்வாரு. ஆமென். என்ன செய்வாரா, அவங்க கழுத்துல போய் காலை வைக்கிற மாதிரி, கழுத்துல கத்தி வச்சுட்டான்னு ஒரு பழமொழி கேட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு செக்மேட்டை வைப்பார். உங்க கையில அதை ஒப்புவிப்பார். உங்களுக்கு எதிராக செயல்படும் எந்த வல்லமையும், அது எதிரிகளாக இருக்கலாம், தந்திரங்களாக இருக்கலாம், மந்திரமா இருக்கலாம், அவைகள் அனைத்தையும் ஆண்டவர் உங்கள் காலின் கீழ் கொண்டு வருவார். ஆமென். முதல்ல இந்த சம்பவத்தை அவர் சம்பவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா மக்களையும் கூப்பிட்டு சொல்றாரு, வாங்க அப்படின்னு சொல்றாரு. வீரர்கள் கிட்ட சொல்றாரு, உங்க காலை எடுத்துட்டு போய் அந்த ராஜாவுடைய கழுத்துல வைங்க அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு இந்த வீரர்கள் கூட ஏன் நாங்க இதை செய்யணும், எதுக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேள்வி கேட்கல, அப்படியே போய் செய்யறாங்க. அவங்க செய்யும் போது அடுத்த வசனத்துல சொல்றாரு யோசுவா, அருமையா இருக்கும், ஆண்டவர் நீங்கள் போரிடும் எதிரிகள் அனைவருக்கும் இவ்வாறே செய்வார். நீ யாரோட இன்னைக்கு போராடி கொண்டு இருக்கிறாயோ, அது மனுஷனா இருக்கலாம், பிசாசு இருக்கலாம், தந்திரமா இருக்கலாம், மந்திரமா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், அது எல்லாத்துக்குமே இதுதான் தண்டனை தீர்ப்பா இருக்கும். ஆமென், ஆமென். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட எதிர்ப்புகளோடு நம்ம போராடி கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளோடு போராடி கொண்டிருக்கிறோம், இவற்றுக்கு மத்தியில நம்ம நினைக்கிறோம், ஐயோ முடிஞ்சிருமோ, நம்ம துவண்டுருவோமோ, நம்ம வாழ்க்கை இதோட இல்லாமல் போய்விடுமா, இதுக்கப்புறம் ஒரு செழிப்பு இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இங்க அந்த வசனத்துல அவர் சொல்றாரு, உன்னை எதிர்க்கிறவன் யாரா இருந்தாலும் இதுதான் சம்பவிக்க போகிறது. ஆமென். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே இப்படிதான் சம்பவிப்பார். உங்களோடு யுத்தம் பண்ணுகிற எந்த வல்லமையாக இருந்தாலும் ஆண்டவர் இப்படியே செய்வார்.
அவர் அதை செய்ய உண்மையுள்ளவராக இருக்கின்றார்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப தேவன் இந்த நாள்ல யோசுவாக்கு கொடுத்த இப்படிப்பட்ட அதிகாரத்தை தான் நமக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு பாம்புகளை பார்த்து தேள்களை பார்த்து அப்படின்னு சொன்னா, பாம்பு தேளை பார்த்து இல்ல, மனுஷனை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து, பிசாசுகளை பார்த்து பயப்படாத. அதை எல்லாத்தையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன், வல்லமையை கொடுத்திருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதே போல உங்களை எதுவுமே தீங்கு விளைவிக்காது. இதுதான் ஆண்டவர் நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்திருக்க அதிகாரம். ஜஸ்ட் லைக் that நீ போய் பண்ணுமா, பேசிட்டு வாமா. ஏன் நான் போய் இவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அவனுங்க பலன்னா அவனுங்க பின்னாடி வந்து என்னை தாக்க மாட்டானுங்களா அப்படின்னு நம்ம அடுத்த கேள்வி கேட்டுருவோன்றதுக்காக தான் அடுத்தது அவரே சொல்லிட்டாரு, உன்னை எதுவுமே தீங்கு விளைவிக்கவே விளைவிக்காது, நீ தைரியமா செயல்படு, எல்லாவற்றையும் துணிஞ்சு நின்னு செயல்படு. யோசுவாக்கு நடந்தது போலதான் முன்னும் நடந்ததில்லை பின்னும் நடந்ததில்லை. கதிரவனோட பேசுறாரு, நிலவோட பேசுறாரு. ஒரு மனுஷன் ஜெபத்த ஜெபத்திற்கு ஆண்டவர் அந்த இடத்துல ஆமேன்னு செயல்பட்டிருக்கிறாருன்னா, இன்னைக்கு நாம் நம்மளுடைய வாழ்க்கையில போராடக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் நம்முடைய ஜெபம் தான் நமக்கு வெற்றியை கொடுக்க போகுது. நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துல நிச்சயமா தேவன் ஆமேன் என்று செயல்படக்கூடியவராக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா.
சத்திய தெய்வத்தின் ஏகமைந்தரே விசுவாசிப்பேன் உம்மையே. வரும் காலம் முழுவதும் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே.